எல்லாத்துக்கும் வணக்கங்க. பாருங்க, கொத்தமல்லி காப்பிக்கு நல்லா வறுத்துருக்கிறேன். கொத்தமல்லி, ஏலக்காய், சுக்கு, அதுலேயே ரெண்டு மிளகு, பட்டை இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி கொத்தமல்லி காப்பி வைக்கிறதுங்க. நான் இன்னைக்கு அதான் அரைக்க போகிறேன். இது தலைவலிக்கு, பித்தத்துக்கு, இதுக்கெல்லாம் நல்லதுங்க. நீங்களும் வச்சு பாருங்க. இது மாதிரி பாருங்க, இது மாதிரி அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப நறுநறுன்னு வேணாம். கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி காப்பி வச்சு குடிங்க. இது பாருங்க, இதில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கணுங்க. கொத்தமல்லி காப்பி, சுக்குமல்லி காப்பிங்க. சுக்குலாம் போட்டிருக்கிறதுனால சுக்குமல்லி காப்பி இப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாங்க. நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நல்லது தலைவலிக்கு, பித்தத்துக்கு இதெல்லாம் நல்லதுங்க. நாங்கள் சுக்குமல்லி காப்பிக்கு வர காப்பியாகவும் குடிச்சிக்கலாங்க. வர காப்பியாக குடிக்க முடியாதவங்க பால் வேணாலும் கலந்துக்கலாம். பால் அவசியம் கிடையாதுங்க, வேணும்னா கலந்துக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பால் ஊற்றி கேட்டாங்க, அதனால பால் கலந்துட்டேன். நீங்கள் தேவையில்லைன்னா விட்டலாம். நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சுக்குமல்லி காப்பிக்கு. வெல்லம், நாட்டு சக்கரை இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை நம்ம அது கொதிக்கிறப்பயே அது கூடயே போட்டோம்னா பால் ஊற்றணும்னா பிரித்து போயிருங்க. அதனால இன்றைக்கி நான் நாட்டு சக்கரையே கிண்ணியில் போட்டு தாங்க ஆத்துறேன். அது மாதிரி நீங்கள் அதிலே போட்டிங்கன்னா பிரித்து போயிடும். பால் நல்ல பாலாக இருந்தால், நாட்டு சக்கரை நல்ல நாட்டு சக்கரையாக இருந்தால் ஒன்றும் ஆகாதுங்க. நாட்டு சக்கரை எங்கே நல்ல நாட்டு சக்கரையாக வருது? அதனால தான் நான் தனியாக போட்டு ஆத்துறேங்க. நீங்களும் அது மாதிரி செஞ்சுக்கங்க. சுக்குமல்லி காஃபி சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் சொன்ன மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.